Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கலந்த vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரல் வந்து காலையிலே வந்து போட்டு இருந்தது. ஒரு ஏழு மணிக்கெல்லாம் இருக்கும். வாசல் தெளிச்சு கோலம் போட்டிருந்தேன். நல்லா வானம் வந்து மேகமூட்டத்தோட நல்லா சூப்பரா வந்து ஜில்லுன்னு காத்தோட இருந்தது. கொஞ்ச நேரத்துல வந்து மழை வர ஆரம்பிச்சிச்சு. அந்த வானம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வெயில் காஞ்சாலும் பரவாயில்ல, அந்த ஒரு மாதிரி மூடிக்கிட்டு அந்த குமுறுது பாத்தீங்களா, ஒரு மாதிரி வேக்காடா இருக்கிறது தான் தாங்கவே முடியல. சுல்லுன்னு வெயில் காஞ்சா கூட பாத்தீங்கன்னா தாங்கிக்கலாம் போல இருக்கு. இதுதான் வந்து தாங்கவே முடியல. அந்த கிச்சன்ல போய் நின்னாலே அப்படியே ஒரு பக்கம் வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நாள் வந்து மழை பெஞ்சுது, ஓரளவுக்கு பரவாயில்லன்னு இருந்தேன். இப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. கிச்சன்ல ஏன்டா போற மாதிரிதான் இருந்தது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மழை தூறலோட இருந்தது. அன்னைக்கு வந்து நல்லா சுட சுட பூரி சுட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்ட்டு அன்னைக்கு வந்து மாவு இல்லை, அதனால வந்து பூரி தான் வந்து செய்யறதுக்கு செஞ்சிருந்தேன். இந்த பட்டாணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தான் தண்ணியில வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில ஆஹ் நல்லா கொதிக்கிற தண்ணியில பட்டாணியை போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுட்டேன். அதுல வந்து குக்கர்ல ஒரு நாலஞ்சு விசில் எட்டு எடுத்தா நல்லா சூப்பரா வந்துருச்சு. இந்த ஐடியா நம்ம தெரியாதா போச்சு ரொம்ப நாளா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம நைட்டு ஊற வச்சு காலையில தான் வேக வச்சோம். இது டக்குன்னு அப்பதான் பட்டாணி ஞாபகம் வந்தது. சரி இந்த மாதிரி ஊற வச்சு இப்ப உருளைக்கிழங்கு மசாலா செய்யலாமேன்ட்டு செஞ்சா சூப்பரா பட்டாணி வெந்திருந்தது. இன்னைக்கு வந்து எனக்கு ஹெல்ப்புக்கு வந்து அஜிஸ் தான் வந்து செஞ்சிருந்தான். நான் வந்து செய்யறேமா அந்த மாதிரி சமையல் செய்யறப்பெல்லாம் ஒரு சிலர் வந்து நான் கிண்டுறேன், இந்த மாதிரிலாம் வந்து அஜி வந்து செய்வான். எனக்கு வந்து இன்னைக்கு பூரி வந்து சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா வந்து அன்னைக்கு செஞ்சு. ஒரு சிலர்லாம் வந்து வீட்டுல வந்து சண்டைன்னா அந்த சாப்பாட்டு மேல காமிச்சிட்டு சாப்பிடாம இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் நான் இருக்க மாட்டேன். வேணா அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அந்த சாப்பாடு சாப்பிடலனாலும் நான் வந்து செஞ்சு சாப்பிடுவேன். அந்த பட்டினியோட இருக்கிறதுலாம் எனக்கு வந்து சுத்தமா பிடிக்காது. பீம்புக்குனாலும் அவரு வாங்கிட்டு வந்து கொடுக்கறது சாப்பிடவே மாட்டேன், நானா போய் செஞ்சு சாப்பிடுவேன். அதே மாதிரி சண்டை போடுறது வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டா பேச வேண்டியதா வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பேசுவாரு. ஒரு சில டைம் வந்து நான் வந்து பேசுவேன். அது இப்ப வந்து வீடியோ போடுறதுனால வந்து பாத்தீங்கன்னா சண்டைலாம் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்கிறது கிடையாது. வீடியோ போடுறதுக்காகவே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளவுதான், அதுக்கப்புறம் வந்து பேசுறது. அது பசங்க சின்ன பசங்களா இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம சண்டை போட்டுனா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து பேசாம இருந்துக்கலாம். ஆனா இப்ப பசங்க வந்து நல்லா பெருசாயிட்டாங்களா, அவங்க எதிர்க்க கூட கொஞ்சம் வேகமா பேசிக்க முடியல. பேசினாலும் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க, ஏன் அப்படி வேகமா பேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சுத்தமா வந்து சண்டை போடுறதும் கிடையாது. அதெல்லாம் அஜீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பேசுவாங்க. ரெண்டு பேர் பேசிக்க மாட்டீங்க, நீ அப்பாட்டி இதை சொல்ற அப்படின்னு சொன்னா கூட ஏன் நீங்க ரெண்டு பேர் பேசிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அதனாலே வந்து பேசிக்கிறது. சண்டைன்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இதுக்கெல்லாம் வராது. பசங்களுக்காக சின்ன சின்ன சண்டைகள் வரும், மத்தபடி வேற எதுவும் கிடையாது.
சும்மா கோச்சிக்கிட்டு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பேன். மத்தபடி வேற பெரிய சண்டைலாம் வராது. அஜி ஆச்சும் இந்த மாதிரி கேட்பான், ஏம்மா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, இல்லைன்னா வந்து ஏன் பேசிக்க மாட்டீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்பான். அந்த அஸ்வின் இருக்கான்னு பாத்தீங்களா, அவன் சுத்தமா கண்டுக்கவே மாட்டான். நீங்க என்ன போங்க அப்படின்ற மாதிரி அவன் மாட்டும் அமைதியா தான் இருப்பான். மனசுக்குள்ள வச்சுப்பான்னு நினைக்கிறேன். இதனாலே பசங்க கிட்ட வந்து நம்மளோட இதை வந்து நான் காமிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சண்டை போட்டுக்கிட்டு சாப்பிடாம பட்னியா இருக்குது இதெல்லாம் வந்து நான் இருக்கவே மாட்டேன். அந்த மாதிரி டைம்ல தான் வந்து நமக்கு பிடிச்சதை வந்து செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு செஞ்சு சாப்பிடுவேன். ஆஹ் பூரி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. எனக்கு பூரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உப்பி வந்து சாப்பிட்டாதான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி உப்பி வரலன்னா என்னடா இது பூரி இப்படி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா இருக்கும். இந்த மாசத்துல ஒரு ரெண்டு மூணு வாட்டியாச்சும் பூரி வந்து செஞ்சு கொடுத்துருவேன். ஆனா அந்த பூரி சப்பாத்தி செய்யறப்ப பாத்தீங்கன்னா அந்த அஜிஸும் அஜி வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்லயே தான் இருப்பான். எப்பமா ரெடி ஆகும் எப்பமா ரெடி ஆகும்னு சொல்லிட்டு பூரி ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுத்துட்டு நானுமே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டேன். இந்த பூரி செய்யற அன்னைக்கு பாத்தீங்கன்னா அப்படியே வாய் ஃபுல்லா பல்லாதான் இருக்கும். அவ்வளோ சிரிப்பா இருப்பானுங்க. அவங்களுக்கு பிடிச்சது வந்து செஞ்சு கொடுத்துட்டேன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே வந்து அரிசி ஊற போட்டிருந்தேன். அந்த ரேஷன் அரிசி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர் சைட்ல வந்து வெள்ளை வெள்ளையா ஒரு மாதிரி அரிசி ஊறின பிறகு அவல் மாதிரி ஆயிடுது. இது வந்து ஒரு சிலர் வந்து பிளாஸ்டிக் அரிசின்னு சொல்றாங்க, ஒரு சிலர் வந்து மிஷின் அரிசின்னு சொல்றாங்க. எதுன்னே எனக்கும் தெரியல. ஆனா ஊறின பிறகு அது ஒரு அரிசிலே டிஃப்ரெண்டா இருக்கு. அது ஊறின பிறகு அவல் மாதிரி இருக்கு. அது ஏன்னு தெரியல. ரொம்ப நிறையாவும் இல்ல, கொஞ்சமா வந்து அங்கங்க வெள்ளை வெள்ளையா தெரியுது. அது பார்த்தாலே நல்லா பளிச்சுன்னு வெள்ளையா இருக்கு. என்னதான் நம்ம நம்ம தோசை இட்லி போர் அடிக்குதுன்னு நினைச்சாலும் ஆனா இட்லி மாவு இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு ஏதோ ஒரு க பக்கபலமா சாப்பாட்டுக்கு வந்து இருக்கிற மாதிரி தோணும். அதனால வந்து அரிசி மாவு இருந்துட்டாலே நம்மளுக்கு எந்த டென்ஷனும் இருக்காதுன்றதுனால அரிசி மாவு வந்து ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமா வந்து இந்த மசாலா ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல போயிட்டு ஆஹ் மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாலுமே இந்த பட்டை கிராம் லவங்கெல்லாம் வந்து வாங்காம தான் வருவேன். ஏன்னா வந்து நான் வந்து ரெகுலரா வாங்குற தாத்தா கொஞ்சம் வயசானவர் வந்து வருவாரு. அவர் எப்பவுமே நான் வாங்குவேன்னு சொல்லிட்டு வருவாரு. நான் எங்க வாங்க இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றதுக்காகவே சரி வாங்காம வந்திருந்தேன். இந்த மசாலாலாம் கொஞ்சம் இல்லை, அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதை வந்து பாத்தீங்கன்னா எல்லா பாக்கெட்டுமே பத்து ரூபாய் தான். இந்த மேகி மட்டும் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய், மீதி எல்லாமே பத்து ரூபாய் தானே. சரி தாராளமா வாங்கலான்றதுக்காக அவர்கிட்ட வாங்கி எல்லாத்தையுமே ஃபுல் பண்ணி வச்சிருந்தேன். இந்த பட்டை கிராம்பு லவங்கம் எல்லாமே வந்து இந்த குட்டி குட்டி பாட்டில் தான் போட்டு வச்சிருக்கேன். ஆனா இந்த பிரியாணிக்கு நம்ம சிக்கன் குழம்புக்குலாம் யூஸ் பண்றப்ப பாத்தீங்கன்னா தனித்தனியா எடுத்து வந்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கும் வந்து சரி இது எல்லாமே ஒரே இதுல பாக்ஸ்ல வச்சுக்கிற மாதிரி அந்த அஞ்சரை டப்பால மாதிரி வச்சுக்கலாம்னு தோணுது. இருந்தாலுமே இந்த பாட்டில் வச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருக்கேன். இப்போ ஒரு பாக்ஸ் வந்து ரெண்டு பாக்ஸ் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீன்னு வாங்கினேன். அதுல வந்து போட்டு வைக்கலாம்னு யோசிச்சேன். ஆனா இருந்தாலுமே இதுல வச்சா நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மனசோட தான் இந்த பாட்டில் வந்து வச்சிருக்கேன். ஏன்னா ஒண்ணு ஒண்ணா எடுக்க வேண்டியதா இருக்கு. இப்ப நம்ம பிரியாணி வந்து செய்ய போறோம்னா ஒரு பாட்டில் எடுத்து அதுல இருந்து கிராம்பு எடுக்க வேண்டியதா இருக்குது, பட்டை எடுக்க வேண்டியதா இருக்கு. அதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சரி மாத்திடலாமான்னு யோசிக்கிறேன். சரி வேணாம் இதுலயே இருந்தா அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மனசோட வச்சிருக்கேன். இந்த பட்டை கிராம்புலாம் வந்து அடிக்கடி வாங்க மாட்டேன். அதிக அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணவும் மாட்டோம் இல்லையா? ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா இருந்தா வந்து வாங்க வாங்க மாட்டேன். இல்லைன்னா மட்டும் எது எது இல்லையோ அதை மட்டும் சேர்த்து வந்து வாங்கிக்குவேன். இந்த இலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடையில வாங்குறப்ப கொஞ்சமா தான் இருந்தது. ஆனா பத்து ரூபாய்க்கு இவங்க கிட்ட வாங்குறப்ப பாத்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய இலையா இருந்தது, நிறையாவும் இருந்தது. இந்த பாட்டிலே வந்து கொள்ளவே இல்லை, அந்த அளவுக்கு இருந்தது. அதனால வந்து குட்டி குட்டியா எடுத்து போடுற அளவுக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு கத்திரிக்கோலால கட் பண்ணி தான் வந்து போட்டுக்கிட்டேன். நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல போய் வாங்குறப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பொருள்லாம் வந்து காஸ்ட்லியா இருக்கும். ஆனா வந்து குவான்டிட்டி வந்து கம்மியா இருக்கும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே இருந்தது. அதனால இந்த மாதிரி பொருட்கள்லாம் அவர் எப்ப வந்தாலுமே வாங்குவார். அது மாதிரி சாம்பிராணிலாம் வந்து இந்த கோம் சாம்பிராணி இதெல்லாம் வந்து அவர்கிட்ட கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதுவுமே அவர்கிட்ட வாங்கிப்பேன். அதே மாதிரி சாம்பிராணி, வத்தி, இந்த கோன் சாம்பிராணிலாம் அவர்கிட்ட ரொம்ப கம்மியா இருக்கும் விலை. அது மாதிரி வாசனையும் நல்லா இருக்கும். அதனாலேயே வந்து வத்தி சாம்பிராணிலாம் அவர்கிட்ட வாங்கிப்பேன். இப்ப நூறு ரூபாய்க்கு வாங்கினா ஏதாவது ஒரு வத்த பாக்கெட் வந்து பத்து ரூபாய்க்கு இல்லையா, அது வந்து எடுத்துக்கோமான்னு சொல்லுவாரு. அது மாதிரி இருநூறு ரூபாய்க்கு வாங்கினா ரெண்டு பாக்கெட் ஏதாவது எடுத்துக்கோமான்னு சொல்லுவாரு. அதெல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டேன். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையிலயும் பூரி, இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பானிபூரி வந்து லட்சத்தீப திருவிழா வந்து அந்த பானிபூரி வந்து வாங்கிட்டு வந்தது. அதை வாங்கிட்டு வந்து வச்சதுல இருந்து பானிபூரி செஞ்சு கொடு, சா பானிபூரி செஞ்சு கொடுமான்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சிருந்தாங்க. அதனால இன்னைக்கு காலையிலேயே வந்து பட்டாணி வந்து ஊற போட்டு வச்சிருந்தேன். அது டைம் வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணி ஆறு மணி ஆயிடுச்சு, ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இட்லிக்கு வேற மாவு வந்து கிரைண்டர்ல ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நான் வந்து பானிபூரி செய்யறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எப்பவுமே வந்து பானி, அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சு செய்வாங்க இல்லையா, அதுதான் வந்து பானி ஊத்தி சாப்பிட்ற மாதிரி செய்வேன். இந்த டைம் வந்து மசாலா பானிபூரியை நம்ம ரோட் சைட்ல வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு அதான் செய்யறதுக்கு வந்து இறங்கிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்றேன். கடையில வந்து நம்ம ஒரு பார்சல் வந்து பாத்தீங்கன்னா முப்பது ரூபாய் ஆகி போச்சு. ஆனா சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி இருக்க மாட்டேங்குது. இன்னைக்கு வந்து வீட்டுல செஞ்சு நல்லா வந்து வேணும் வேணான்றதுக்கு சாப்பிடணுன்றதுக்காக இன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் குக்கர்ல வந்து பட்டாணியும் ஒரு பெரிய ரெண்டு உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு குக்கர்ல வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து அந்த குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா பானிபூரிக்கு வந்து மசாலா குழம்பு செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா கட் பண்ணிட்டு காரத்துக்கு வந்து மூணு பச்சை மிளகாய், வெங்காயம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து இந்த இது மசாலா பானிபூரி செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டம் நினைச்சேன். ஆனா ரொம்ப ஈஸி இது. இதெல்லாம் சேர்த்து நம்ம பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, அது கூட வந்து கொஞ்சமா புதினா, ஆஹ் கொத்தமல்லி இதெல்லாம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ரொம்ப மையம் இல்லாம கொஞ்சம் கொர கொரப்பா சேர்த்து அரைச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு கூட பாத்தீங்கன்னா போட தேவையில்ல, ரொம்ப ஈஸியா இருக்கு. நான் செஞ்சதுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயே செய்யலாமே, இவ்வளவு ஈஸியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ரொம்ப மையம் இல்லாம கொர கொரப்பா அரைச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நல்லா விசில் வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்திருந்தது. இதை வந்து பாத்தீங்கன்னா தோல் எடுத்துட்டு நல்லா ஒண்ணும் பாதியமா நல்லா உருளைக்கிழங்கு வந்து தெரியக்கூடாது. பட்டாணி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மசிச்சிருக்கணும். ஒண்ணு வந்து ஒண்ணு ரெண்டு வந்து நல்லா முழுசா இருக்கணும். அப்பதான் சாப்பிடறதுக்கு நல்லா இருக்குன்ட்டு நல்லா மசிச்சுக்கிட்டேன். நான் வந்து கொஞ்சமா தான் செஞ்சிருந்தேன். ஆனா உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாம் நிறைய இருந்ததால சாப்பிடறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வானல்ல வந்து பாத்தீங்கன்னா பட்டை கிராம்பு வாசனைக்கு எதுவுமே போடுறதில்ல. எண்ணெய் ஊத்திட்டு நம்ம அரைச்சு வச்சோம் இல்லையா மிக்சியில வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து அப்படியே அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பச்சை வாசனை ஓரளவுக்கு அந்த வாசனை வந்து போற அளவுக்கு இருந்தா மட்டும் போதும். மசாலான்னு வந்து பாத்தீங்கன்னா மஞ்சத்தூள், கொஞ்சமா கரம் மசாலா. என்கிட்ட மல்லித்தூள் இல்லைன்றதால மல்லித்தூள் வந்து சேர்க்கல. மற்றபடி இதுக்கு இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் வந்து கொதிச்சு அந்த பச்சை வாசனை போனா மட்டும் போதும். உங்களுக்கு வந்து அந்த பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம் இல்லையா, அந்த காரமே போதும்னா வந்து விட்டுடலாம். இல்ல காரத்தூள் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காரம் பத்தலன்னு சொல்லிட்டு காரத்தூள் வந்து அதுக்கப்புறம் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கிட்டேன். ஆனா சாப்பிட்றப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் காரமாவே இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த மசாலா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு இல்லையா. இப்ப வந்து நம்ம மசிச்சு வச்சிருக்க பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வந்து கொதிச்சா மட்டும் போதும். சூப்பரான பானிபூரி மசாலா சால்னா சூப்பரா இருந்தது. சால்னா வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப வந்து பூரி பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பூரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்கெட் தான் சரி பொரிச்சு அதுக்கு வந்து செய்யலாம்னு நினைச்சிருந்தேன். ஆனா சாப்பிட சாப்பிட பூரி வந்து காலியாக காலியாக சரி ரெண்டு பாக்கெட்டுமே பொரிச்சிடலான்னு ரெண்டு பாக்கெட்டுமே பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பூரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெடிமேட் பானிபூரி தான் இது. இங்க க ரெடிமேடா பாக்கெட்ல கூட பாத்தீங்கன்னா விக்கிறாங்க. சொல்லியிருந்தா வாங்கிட்டு வந்திருப்பாரு. இது திருவிழா கடையில வாங்கணுமா அந்த ரெண்டு பாக்கெட்டே, சரி அதுக்காக இது செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சிருந்தேன். இந்த கையால செய்யற பூரியை விட இந்த மிஷின் பூரி வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு இல்ல, ஓரளவுக்கு நார்மலா தான் இருந்தது. பூரி வந்து பாத்தீங்கன்னா இங்க அடுக்கி வைக்க வைக்க அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா பூரி வந்து சாப்பிட்றோமான்ட்டு வந்து ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டே இருந்தான். இங்க அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே பாத்தீங்கன்னா கிரைண்டர்ல மாவும் அரைச்சு முடிச்சுட்டேன். எனக்கு வந்து இந்த பூரியும் செஞ்சுக்கிட்டு இங்க வந்து மாவும் அரைச்சிக்கிட்டு பரதநாட்டியம் ஆடுற மாதிரி தான் இருந்தது. அன்னைக்கு கொஞ்சம் வெளியில வந்து போயிட்டு வந்திருந்தேன். பட்டாணி வந்து ஊற வச்சுட்டு போயிருந்தேன் அன்னைக்கு பானிபூரி செய்யறேன்ட்டு. இருடா நாளைக்கு வந்து செஞ்சு தரவா, ஃப்ரிட்ஜ்ல வந்து பட்டாணிலாம் எடுத்து வச்சுட்டு அப்படின்றான். இல்லம்மா இன்னைக்கே எனக்கு செஞ்சு கொடுமா, பரவாயில்லம்மா, எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நாங்க தூங்காம சாப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் நானும் டைம் ஆனா ஆனா போகுதுன்னு சொல்லிட்டு நானும் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பூரிலாம் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இந்த கார்ன்ஃபிளாக்ஸும் அந்த பூரி இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வர சொல்லி போன் அடிச்சேன். சரி வாங்கிட்டு வரேன்னாரு. வாங்கிட்டு வந்தது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதரை பத்து மணிக்கு தான் வந்திருந்தாங்க. எங்களுக்கு அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பொறுமையா இருக்கிறதுக்கு பொறுமையா இருக்கவே முடியல. சரி இதையாச்சும் நம்ம போட்டு சாப்பிடுன்னு சொல்லிட்டு பசங்க வேற குடும்பம் நான் அப்படியே சாப்பிடுறோம் அதெல்லாம் போட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு பசங்களும் வந்து கேட்டாங்க. அப்படியே அவங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டு நானுமே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வானல் நிறைய குழம்பு வச்சுட்டேன் இல்லையா, பூரி இருக்கிற வரைக்கும் போட்டு மறுநாள் வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அவர் வந்து வாங்கிட்டு வரேன்னாரு, வாங்கிட்டு வரவே இல்லை. நைட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு நைட்டுக்கு நான் எங்க சாப்பாடு செய்யறது, பூரியே வந்து சாப்பிட்டுட்டு தூங்குன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். பானிபூரி மசாலா பானிபூரி வந்து பாத்தீங்கன்னா கடையில வாங்கின மாதிரியே இருக்குன்னு சொல்ல முடியாது. பானிபூரி வந்து அங்கெல்லாம் எப்படி அஜினமோட்டோ இதெல்லாம் வந்து சேர்ப்பாங்க எப்படியும். வீட்டுல செஞ்சது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே சொல்லவே வேணாம், நல்லா தான் இருந்தது. ஆனா காரம் மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா போட்டோம் போல இருக்கு, நல்லாவே இருந்தது. அவர் வந்து ஒன்பதரை மணிக்கு மேல வந்தாரு. நான் வந்து பானிபூரி ட்ரை பண்ணிருக்கேன் எப்படி இருக்கு பாருன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து சாப்பிட கொடுத்துட்டு, நம்ம தான் ஒரு பொருள் செஞ்சாலே நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு அவங்க ரிசல்ட் வந்து கேட்கறதுக்கு வெயிட் பண்ணுவேன். அந்த மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவரு வந்து கேட்டிருந்தேன். நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. பசங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. பானிபூரிலாம் நிறைய சாப்பிட்டதால வந்து அன்னைக்கு வந்து டிஃபன் எதுவும் சாப்பிடல, பானிபூரியோட முடிச்சாச்சு. இதோட இந்த விளாக முடிச்சுட்டு இன்னைக்கு நம்ம ஃபேமிலில சங்கீதா கணேசன் அவங்களுக்கு இருபதாவது திருமண நாள், இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.